காலை வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அந்த நாள் வந்து ஒரு சூப்பரான நாளுங்க. ஏன்னா வந்து ம மாதம் மாதம் வர அமாவாசைக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் வர அமாவாசைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகேங்களா? வந்து மாலை அமாவாசை, புரட்டாசி மாதம் வர்றது மாலை அமாவாசை. அன்றைக்கி போய் முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுத்துட்டு அவங்கள நினச்சி அந்த நாளில் சாமி கும்பிட்டுட்டு வடை பாயசத்தோடு செஞ்சு சாப்பிட்றது வருஷ வருஷம் வணக்கம். நம்ம வந்து மாதம் மாதம் வந்து அமாவாசை கும்பிடாதவங்க இந்த வருஷத்தில் ஒரு நாள் வந்து அவங்கள நினச்சி சாமி கும்பிடலாம் தாராளமாக. வடை பாயசத்தோடு செஞ்சு அவங்களுக்கு சாமி கொடுக்கறது மாலியத்தில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த காலத்தில். நீங்கள் வருஷம் மாதம் மாதம் கும்பிட முடியாதவங்க அந்த மாலியத்தில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்கள நினச்சி மாலையும் கொடுத்துட்டு சாமி கும்பிட்றது தான் வழக்கம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வீட்லேயும் ஒரு ஸ்பெஷல் லஞ்சுலாம் பண்ணியிருக்கேன். வடை பாயசத்தோடு பண்ணியாச்சு. மாலையும் கொடுத்துட்டு வருவாங்க. வந்தோடனே சாமியை படைச்சிட்டு நம்ம சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து அமாவாசையில் வந்து கணவர் இருக்கும்போது மனைவி வந்து வெறும் வயிற்றுல சமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு பதிவுலையும் படித்தேன். வெறும் வயிற்றோடு சமைக்கக்கூடாது, ஏதாவது ஒரு வயிற்றுல போட்டுக்கிட்டு ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டு தான் சமைக்கணும், யாரும் விரதம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து எனக்கும் அப்பா அம்மா இல்லை, அவருக்கும் அப்பா அம்மா இல்லை. எனக்கு அப்பா அம்மா இல்லைன்றதுக்காக நான் விரதம் இருக்கக்கூடாது. ஏன்னா என் கணவர் இருக்கார் இல்லைங்களா, அவருக்காண்டி நான் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கி ஒரு டாபிக் வந்து பேசணும். இதையும் அடுத்து நான் வந்து எல்லா ஆண்களையுமே சொல்ல வரல, குறிப்பிட்ட ஆண்களை மட்டும்தான் சொல்ல வரேன். என்ன வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த காலத்துலேயே இருக்கீங்க நீங்களாம் வந்து. அப்போ வந்து கொடுக்கறது ஓகேங்களா, அப்போ வந்து நீங்கள் கொடுக்க கொடுக்க நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் வந்து கொடுத்தா நீங்கள் வாங்குற காலம் சில பேருக்கு இருக்குது. ஓகேங்களா? இன்னமும் வந்து பெண்களை கொத்தடிமையாக வச்சுருக்கிறது, ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு நைட்டில் வந்து அடிக்கிறது, ரெண்டு பிள்ளைங்களை கொடுத்துட்டா நீங்கள் ஆண்கள் நினைக்கிறீங்க. ஆண்களுக்கு அது அர்த்தம் கிடையாது. நல்ல குடும்பத்தை பார்த்துக்கணும், குழந்தைங்களுக்கு தேவையானதை செய்யணும். ஒரு திருமண நாளோ ஒரு ஏதாவது ஒரு லீவு நாளோ ஒரு ஒரு குழந்தைங்களோட இல்லை குடும்பத்தோட வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், குடும்பத்துக்காக கொஞ்ச நாள் இருக்கணும். வந்து எல்லாமே இந்த காலத்தில் வந்து ஒரு சிலரை சொல்கிறேன், எல்லா ஆண்களையும் தண்ணி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? நைட்டில் வந்து வந்து பெண்களை அடிச்சுட்டு, பெண்களை அவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சியோ இல்லை தம்பியோ இல்லை அண்ணனோ அக்காவையோ இல்லை அவங்க அப்பா அம்மாவையோ அவங்கள கூப்பிட்டு பேசுறது. வருஷ வருஷம் கல்யாணம் ஆகி பத்து பாஞ்சு வருஷம் இருபது வருஷம் இன்னும் பஞ்சாயத்து போய்கிட்டு தான் இருக்குது. இது எது ஏன்னு எனக்கு தெரியல. என்ன சொல்கிறது, வந்து அவங்களாம் பெரிய எப்படி சொல்கிறது, நாங்கள் பெரிய ஆள், பொண்ணு கொடுத்த நீங்கள் இன்னும் அடக்கி போகணும் அப்படின்றதெல்லாம் அந்த காலம். இந்த காலம் அப்படி கிடையாது, சரியா? அந்த காலம் நாங்கள் கொடுக்குற காலம், நீங்கள் வாங்குற காலம். நான் வந்து எல்லா ஆண்களையுமே சொல்லலை. குடிக்கிற தண்ணி அடிக்கிறீங்கன்னா எல்லாமே அடிக்கிறாங்க அந்த காலத்தில், யாருமே இல்லை. பெண்கள் கூட அடிக்கிறத இருக்கிறாங்க இருக்கிறாங்க ஓகேங்களா? நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குடிக்கிறது குடித்தாலும் குடும்பத்தையும் பார்த்துக்கிறாங்க, குழந்தைகளையும் பார்த்துக்கிறாங்க, தேவையானதை செய்கிறாங்க. வருஷத்தில் கல்யாண நாளோ, இல்லை மனைவிக்கு பிறந்த நாளோ, குழந்தைகளுக்கு பிறந்த நாளோ எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்கிற ஆண்களும் இருக்காங்க. அதுலேயும் தரங்கெட்டு, ஓகேங்களா, தரங்கெட்டு இருக்கிற ஆண்களை தான் நான் சொல்கிறேன். ரொம்ப வந்து குடிச்சிட்டு நைட்டில் அடிக்கிறது பிள்ளைங்களுக்கு. அவ வந்து ஒரு மனைவி வந்து ஒரு கஷ்டத்தை பட்டு ஒரு வீட்டு வேலை செஞ்சு சம ஒரு சம்பளம் வாங்கி குடும்பத்தை பார்த்துக்கிறா, குழந்தைங்களுக்கு தேவையானதை பண்ணுறா, வீட்டு வாடகை கொடுக்குறா, எல்லாத்தையுமே பார்த்து தான் குடும்பத்தை பார்த்துக்கிறா, ஓகேங்களா? உங்கள்கிட்ட கையேந்தி நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்கல, ஓகேவா? ரெண்டாவது வந்து எல்லாமே நான் தான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு ஆம்பளை திமிரு ம் இன்னமும் இருக்குது. அப்படிங்கிறத மாற்றிக்கணும், சரியா? ரெண்டாவது வந்து அவள் கஷ்டப்பட்டு அவள் குடும்பத்தை பார்த்துக்கிறா, அவள் சம்பாதிக்கிறா, அவள் நிம்மதியாக இருக்க முடியல அந்த வீட்டில். ம் இதை பொதுவாக சொல்கிறேன், எல்லா வீட்லேயும் இன்னமும் நடந்துட்டு தான் இருக்குது. ஏன் அப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ம் ஒரு சில ஆண்களை சொல்கிறேன் நான், எல்லாரையும் சொல்ல வரல, ஓகேவா? அந்த மாரிலாம் இன்னும் இருக்க போகிறது கொஞ்ச நாளுங்க. அடுத்த நிமிஷம் நமக்கு வந்து நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை இது. நீ இருக்கும் போது எல்லார்ட்டையும் அன்பாக இருக்கவும், நம்ம ஒரு வேளை நீங்கள் நம்ம இல்லாத போது நம்ம குடும்பத்தை யார் பார்த்துக்குவான்ற ஒரு யோசனையுமே கிடையாது, ஓகேவா? இருந்தோம் வாழ்ந்தோம் போனோம் அப்படின்ற ஒரு யோசனையில தான் இருக்கீங்க. இனிமேயாவது கொஞ்சம் திருந்த பாருங்கள். இன்னும் உங்களுக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணிங்கன்னு பொண்ணு கொடுத்துட்டு அடங்கி போவாங்க அப்படியெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அது அந்த காலம், இந்த காலம் வேறு, சரியா? பார்த்து நடந்துக்க பாருங்கள்.